மோனிகா, மோனிகா தண்ணியை குடி. 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததை பற்றி என்ன நினைக்கிற சந்தியா?
ஒரு செகண்ட்.
ரொம்ப சந்தோஷம். வருமானம்
ரொம்ப
சந்தோஷம்.
Okay okay. என்ன செய்ய போற எல்லாருக்கும்?
கேக் வெட்டப்போம்.
ம் ஆண்டா
அப்பா திவ்யாவையும் தனுஷ் கூட்டிட்டு வரட்டுமா?
இருமா, 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சுல நம்ம கூல் மாமா சேனலுக்கு, அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
3 லட்சம் வரணும்னு நினைக்கிறேன்.
3 லட்சம் தான் வரணும்னு நினைக்கிறியா? 3 மில்லியன்.
3 லட்சம் வந்து 3 மில்லியன்.
மோனிகா நீ என்ன நினைக்கிற?
10 லட்சம் வரும்னு நினைக்கிறேன்.
பின்னாடி கேக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் ஃபர்ஸ்டே பார்த்தேன்.
பார்த்துட்டியா? சரி ஓகே, சந்தோஷமா இருக்கா? ம் ஓகே, எனக்கு சந்தோஷம்தான். ஆண்ட்ரியாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. 2 லட்சம் எப்போ எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தா. சந்தியாவும் கேட்டுகிட்டே இருந்தா. அது இன்னைக்கு மத்தியானம் 3 மணிக்கு கரெக்டாக வந்து 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு நம்ம கூல் மாமா சேனலுக்கு. சந்தோஷம். மோனிகாவுடைய சந்தோஷம். நீ என்ன நினைக்கிற அதை பற்றி?
ஜாலியா இருக்கு.
ஜாலியாக இருக்கா? ஆமாம், இந்த சேனலுக்கு
இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது பெருமையா இருக்கு.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது பெருமையாக இருக்குது. ஆண்டா நீ என்ன கஷ்டப்பட்டுருக்க அதுக்கு?
நான் வீடியோ போட்டிருக்கேன்.
நிறைய வீடியோ ஆடி இருக்கு, டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கா ஆண்ட்ரியா. ஓகே, நம்ம இப்போ வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கூல் மாமா சேனல் வந்து 2 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. அதுக்காண்டி சின்ன ஒரு கேக் வெட்ட போகிறோம். கேக் இருக்கு.
வந்துட்டாங்கப்பா சௌரி சார்.
யாரு? ஆ கூப்பிடு.
அதனால கூட்டிட்டு வரேன்.
ஆ ஓகே, ஆண்ட்ரியா வந்து கூப்பிட்றதுக்கு வேகமாக ஓடுறா. வேகமாக ஓடாத, மெதுவாக போ. எல்லாம் தயார் பண்ணுறாங்க. சந்தியா வந்து அந்த கேக்கை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு. டான் டடாயும், டான் டடாயும், to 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 to.
இங்க நீ எடுத்துட்டியா ஃபர்ஸ்ட்?
இப்போ பாருங்க, cool Mama 2 lakhs thanks for all subscribers. இந்த நம்ம கூல் மாமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. சந்தோஷம். நீனு சொல்லு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks எல்லாருக்குமே thanks.
எல்லாருக்குமே 2 lakhs subscribe பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும்
நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அது போல அது 10 ஒரு 1 மில்லியன் கூடிய சீக்கிரத்தில் 1 மில்லியன் தொடணும்.
இருப்ப.
இது போட்டோ எடுத்துக்கணும், வை போட்டோ, அது வீடியோ. ஓகே, ஆ தனுஷ் வந்துட்டான்.
அண்ணா என்ன யாருமே காணோம்.
யாருமே காணாம். இவ்வளோ பெரிய வீட்டில் யாரும் அங்கிட்டு ஓரமா போ அப்படி இல்லை. ஆ அப்படி நில்லு.
இரு ஒரு நிமிஷம் போய்.
ஆ அப்படி கேட்கல, காலை வச்சுடாத. ஆ தனுஷ் 2 lakhs subscribe வந்ததை பற்றி நீ என்ன நினைக்கிற?
சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கு.
ஆ
எல்லாம் எங்க டேரக்டரோட உழைப்பு தான்.
ஆ ஐயோ
டேரக்டர் வந்து ஒரு மாசம் எங்களை கண்டுக்கவே இல்லை. டேரக்டரே தனியா லைவ் எடுத்துக்கிட்டு டேரக்டரே முடிச்சு விட்டாரு 2 லேக்க.
2 லட்சத்தை முடிச்சுட்டாரா?
ஆமா.
ஆ
ஆனா எங்க பங்களிப்புன்னு சொல்லணும்னா ஒரு 100க்கு ஒரு 75% நான் தான் சொல்ல முடியாது.
முன்னாடி
அப்புறம் டேரக்டர் கத்துவாரு.
ஆ
ஒரு 25% நாங்க இருக்கோம் அதுல.
ஆமாம் ஓகே. அடுத்து யாரும் வந்துட்டு இருக்கா?
சாய் எங்க பாருங்க, சாய் வந்து வேகமாக வண்டியை நிப்பாட்டுறான். அடுத்து அந்த இருவர் புடைசூழ வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை கூப்பிட்டு,
அந்த புள்ள என்ன?
அந்த பிள்ளை வராது இல்லை அந்த பாப்பா. வாங்க சிறுவர்களே, உங்களை வச்சு தான் உள்ளே போங்க சிறுவர்களே. பாருங்க, சாய் உண்மையிலுமே சொல்லணும்னா நம்ம கூல் மாமா சேனலுக்கு சாய் ரொம்ப டான்ஸ் ஆடியிருக்கான்.
மணி மணி மிஸ்ஸிங்க.
மணி எங்கடா?
மணி ஊருக்கு போயிட்டான்.
மணி ஊருக்கு போயிட்டான். உண்மையிலுமே இவன் ரொம்ப டான்ஸ் எல்லாம் ஆடி இது பண்ணியிருக்கான். ஓகே, ஃபேனை போடுங்க. பாருங்க, நமக்கு பசங்க தான்.
ஸ்ரீராமங்க.
ஸ்ரீராமங்க, ஸ்ரீராம் கூப்பிடல?
ஐயோ,
ஆ, ஸ்ரீராம கூப்பிடு.
இங்க இருந்து கூப்பிடு.
ஏய் நீ போடா, ஸ்ரீராம கூப்பிடுடா. அவன் இரு, அவன் தான் சும்மா மெதுவாக இறங்கணும் படிக்கிறேன்.
நீ
இவங்க வந்து ஊருக்கு புதுசானா எங்களுக்கு பழசு.
ஆ,
என்ன படத்துக்கு போயிட்டு வந்தீங்க? என்ன பண்றது?
அவங்க ஃபேமிலி டூரிஸ்ட் ஃபேமிலி, அதனால டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு போயிட்டு வந்திருக்காங்க.
செம்ம படம்.
கூல் மாமா. ஓகே, நம்ம இப்போ ஃபோட்டோ எடுக்கணும், அதுக்காக வேண்டி
போட்டோ எடுத்து சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலாம் பஸ்.
ஆமாம் எடுத்து சப்ஸ்கிரைபருக்கு தான் பார்த்தா கொடுக்கணும்.
நான் வைக்கிறேன்.
ஓகே, ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துருவோம்.